Vikatan டிவிக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலின் ரெகுலர் அப்டேட்களை உடனே பெற உங்க youtube ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
திமுக வட்டாரம் பரபரப்பாகிற மாதிரி தெரியுதே.
பொதுவாகவே ஜூன் மாதமும் செப்டம்பர் மாதமும் திமுகவுக்கு வந்து ஒரு கொண்டாட்ட மாதமாக இருக்கும். ஜூன் மாதம் அப்படின்றது வந்து கருணாநிதியினுடைய பிறந்த நாள். செப்டம்பர் மாதம்ன்றது அவங்க வந்து முப்பெரும் விழாவாக கொண்டாடுவாங்க. அண்ணாவோட பிறந்த நாள், பெரியாரோட பிறந்த நாள், திமுகவோட தொடக்க நாள். அதனால இது கொண்டாட்ட மாதம்.
இந்த ஜூன் மூணு அகில இந்திய தலைவர்கள் எல்லாரும் வராங்களே, அதனால கூடுதல் பரபரப்புன்னு சொல்றீங்களா?
மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு அகில இந்திய தலைவர்களை திமுக வந்து அழைச்சிட்டு வருது. இந்த மாதிரியான ஏற்பாடுகளை எப்பவுமே வந்து கருணாநிதி தான் பண்ணுவார். இப்போ ஸ்டாலின் பண்ணுறாரு. ஜனாதிபதி தேர்தல் வரப்போது, அதே நேரத்தில் அடுத்து நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகிறதுனால அகில இந்திய தலைவர்கள் இங்கே வர்றது அகில இந்திய அளவில் ஒரு முக்கியத்துவம் பெற்ற நிகழ்வாக வந்து மாறிடுச்சு.
இதனால தேசிய அளவுல மாற்றம் வர ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
தேசிய அளவில் பெரிய மாற்றம் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஜனாதிபதி தேர்தலில் பிஜேபியினுடைய வேட்பாளர் ஜெயிக்கிற மாதிரி தான் இன்னைக்கு உள்ள கணக்குகள் வந்து சொல்லுது. அதே மாதிரி நாடாளுமன்ற தேர்தலில் மோடியை அசைச்சு பார்க்குற அளவுக்கான வல்லமை வந்து அல்லது வந்து ஒரு அஸ்திரத்தை வந்து இதுவரைக்கும் காங்கிரஸ் இறக்கவே இல்லை.
தேசிய அளவுல ஒரு அணி அமையறதுக்கு கருணாநிதியோட பர்த்டே வழி அமைச்சு தருதுன்ட்டு இதை வச்சு சொல்லாமா?
ஜனாதிபதி தேர்தலோட வேட்பாளரை தேர்ந்தெடுக்கிறதுக்காக சோனியா டெல்லியில் கூட்டின கூட்டத்துக்கு நிதிஷ்குமார் வரல. ஆனால் சென்னையில் கருணாநிதியினுடைய பிறந்தநாள் விழா கூட்டத்தில் ராகுல் பக்கத்தில் நிதிஷ்குமார் உட்கார போகிறாரு. அதுக்காக காங்கிரஸ் கூட்டணியில் தான் நிதிஷ்குமார் இருப்பார் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
அதுக்காக இதுவும் ஒரு வழக்கமான மீட்டிங் மாதிரி முடிஞ்சு போயிடுமா?
அப்படி சொல்ல முடியாது. தமிழ்நாட்டை பொறுத்தளவில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் இடதுசாரிகள் இருந்து தேர்தலை சந்திப்பாங்க அப்படின்றது தான் கருணாநிதியினுடைய பிறந்த நாளுக்கு முன்னாடியே தெரிகிற ரிசல்ட்.
திமுக தலைமையில அமைய போற கூட்டணியில எந்தெந்த கட்சி இருக்க போகுதுன்ட்டு முடிவாயிடுச்சுன்னு சொல்றீங்க, அதானே?
ஆமாம், மாட்டிறைச்சி தடைக்கு எதிராக ஏழு கட்சி தலைவர்கள் அறிக்கை விட்டிருக்காங்க. அதில் திமுக, காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், காதர் மொய்தீன், ஜவஹருல்லா இப்படி ஏழு பேர் வந்து கையெழுத்து போட்டிருக்காங்க. அகில இந்திய அளவில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் அமையுமா அப்படின்னு சொல்ல முடியலனா கூட தமிழகத்தை பொறுத்தளவில் இப்படி ஒரு கூட்டணி ஃபார்ம் ஆனது அப்படின்றது கருணாநிதியினுடைய பிறந்த நாளுக்கு முன்னாடியே கிடைக்கிற ஒரு பெரிய ரிசல்ட்.
எங்கடா காணாம போயிட்டேன்னு நினைச்சீங்களா? Vikatan டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.